ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா லிங்கத்தோட அடியாள் ஒருத்தன் லிங்கத்துக்கிட்ட ஃபாரின் சரக்குன்னு வாங்கி கொடுத்துருப்பான். அதை வாங்கிட்டு நேராக உள்ளே போயிடுறாங்க லிங்கம். இந்த பக்கம் பார்த்தோம்னா நேராக மணி சிவா கிட்ட வந்து சரக்கை வந்து கொடுத்து, மாப்பிள்ளை வெடிச்சா என் பொண்ணோட கல்யாணம், அதனால ஒரு சின்ன பார்ட்டி, ரொம்பவே காஸ்ட்லியான ஃபாரின் சரக்கு மாப்பிள்ளை, இந்தாங்க எல்லாரும் குடிங்க அப்படின்னு போதும். என்னங்க வெடிச்சா கல்யாணம், இப்போ இந்த மாதிரி டைம்ல எப்படி குடிக்கிறது? அட நான் அப்பங்காரன், நானே வாங்கி குடிக்கிறேன் கொடுக்குறேன், உங்களுக்கு என்ன வந்துச்சு, பேசாம குடிங்க அப்படின்னு போதும். உடனே மணி சிவாவும் வாங்கிக்கிறாங்க. நேரா உள்ள போய் அந்த இடத்துல குடிச்சிட்டு இருக்காங்க. என்ன இது, நம்ம மாப்பிள்ளையை எப்படியாச்சும் தந்திரமா அனுப்பி வைக்கணுமே அப்படின்னுட்டு உடனே லிங்கம் என்ன பண்றாங்கன்னா, மாப்பிள்ளை இந்த ரூம்ல உங்க மாமாவும் உங்க அப்பாவும் என்ன பண்றாருன்னு கொஞ்சம் பாருங்க அப்படின்னு போதும். ஏ மாமா என்னாச்சு? அட போங்க மாப்பிள்ளை போய் பாருங்க அப்படிங்கிறாங்க. பார்த்தா நம்ம ஷீனு வந்து பாக்குறாங்க, மணி சிவாவும் குடிச்சிட்டு இருக்காங்க. அப்பா விடிஞ்சா கல்யாணம் அப்பா, என்னப்பா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு போதும். டே சீனு வந்துட்டியாடா, வாடா வந்து உட்கார்றா வா, நீயும் எங்க கூட சேர்ந்து ரெண்டு பேக்கு போட்டுக்கோ போட்டுக்கோ, உனக்கும் சேர்த்து தான் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு போதும். ஐயோ அதெல்லாம் வேணாப்பா, எனக்கு மாயா தெரிஞ்சா திட்டுவா அப்படின்னு போது. அட மாயாவுக்கு தெரியாதுடா வாடா அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி நம்ம மணியை வந்து சீனுவுக்கு வந்து சரக்க ஊட்டி கொடுக்குறாங்க. ஸோ இது புரியாம சீனுவும் குடிச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்த்த லிங்கம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க பார்த்தோம்னா ரூம்ல சாரு வந்து புலம்பிட்டு இருக்காங்க. நடக்கிறதெல்லாம் பார்த்தா என் கல்யாணம் நடக்குமான்னு எனக்கு பயமா இருக்கத்த அப்படின்னு போதும். நீ கவலைப்படாத சாரு, அதுக்கான வேலைகள் எல்லாத்தையும் உன் அப்பா பார்த்துட்டு இருக்காரு அப்படிங்கிறாங்க. அப்படின்னு பார்த்து லிங்கம் வராங்க. எங்க நாம போட்ட திட்டம் வந்து சக்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னு போதும். என்ன சொல்றீங்க, எனக்கு புரியல அப்படின்னு பத்மா கேட்குறாங்க. உடனே நடந்த விஷயத்த சொல்றாங்க. இப்போ சீனு நல்லா குடிச்சு சும்மா போதையில இருந்துட்டு இருக்கான். நான் சொல்ற மாதிரி மட்டும் என் பொண்ணு பண்ணா கண்டிப்பா சீனு தான் நம்ம பொண்ணு கழுத்துல தாலி கட்டுவான் அப்படின்னு போது, என்னப்பா சொல்றீங்க, நான் என்ன பண்ணணும்? இங்க பாருமா, சீனு இப்போ குடிச்சு கடும் போதையில இருக்கான். நீ என்ன பண்றன்னா ரூம்ல இருந்து மாயா மாதிரி அவகிட்ட பேச்சு கொடுக்குற, அவ இருக்கிற போதையில நீ மாயா மாதிரி பேசுனா அவ கண்ணுக்கு நீ மாயா மாதிரி தான் தெரிவா, அதுக்கப்புறம் தெரிவா. அதுக்கப்புறமா நீ அவ கூட கொஞ்சம் நெருக்கமா இருந்தீன்னா மிச்சத்தெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னதோ. ஐடியா நல்லா இருக்குப்பா, ஆனா அந்த மாயா இருக்கும் வரைக்கும் ஒண்ணுமே பண்ணிடலாதே, அவளை நான் வெளியேற்றத்துக்குரிய ஏற்பாடை பார்த்துட்டேம்மா, அதனால நீ பயப்படாத அப்படின்னு போது, என்னப்பா சொல்றீங்க அப்படின்னு சாரு வந்து கேட்குறாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தோன்னா மாப்பிள்ளை இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அவங்க அம்மாவை வந்து ஃபோன் போட்டு பேச சொல்லியிருப்பாங்க ரவுடிங்க. உடனே அவங்க அம்மா வந்து மாப்பிள்ளைக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. இதை வந்து நம்ம மாயா வந்து கவனிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து என்ன நடக்குதுன்னா, உடனே அவங்க அம்மா வந்து இங்கே பாருடா, இப்படி என் கழுத்துல ஒரு பொருளை வச்சு மிரட்டிட்டு இருக்காங்க, எப்படியாச்சும் என்னை வந்து காப்பாத்துறா அப்படின்னு போது, அம்மா நீங்கள் பயப்படாதீங்கம்மா, நான் எப்படியாச்சும் உங்களை காப்பாத்திட்டுறேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, விடாம பேச்சு கொடுத்துட்ருங்க அப்படின்னுட்டு உடனே மாயா என்ன பண்ணுறாங்கன்னா நம்பர் எடுத்து ட்ரேஸ் பண்ணி லொக்கேஷனை கண்டுபிடிச்சிட்றாங்க. இங்கே பாருங்க, உங்கள் அம்மா இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டேன், அதனால நீங்கள் பேசிட்டே இருங்க, நான் போய் பார்த்துட்டு அவங்கள காப்பாத்துறேன் அப்படின்னுட்டு நேராக வீட்டை விட்டு ஆட்டோ பிடிச்சி மாப்பிள்ளையோட அம்மாவை காப்பாத்துறதுக்கு வெளியில போயிடுறாங்க மாயா. இன்னொரு பக்கம் லிங்கம் வந்து இந்நேரம் அந்த மாயா வீட்டை விட்டு வெளியில போயிருப்பாமா, இனி உன் நாடகத்தை ஆரம்பிச்சுக்கோ அப்படின்னு போதும் இது எல்லாத்தையும் நம்ம தனா வந்து கேட்டுட்டு உடனே பக்கத்துல இருந்த வாசு வந்து பிடிச்சி கீழே தள்ளி விட்டுடுறாங்க. ஸோ இதை வந்து லிங்கம் பார்த்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ, தனா பார்த்துட்டா, அப்பா இந்த விஷயத்தை இப்போ எல்லார்கிட்டையும் அவ சொன்னா பிரச்சனை ஆயிடுமே அப்படின்னு போதும், கவலைப்படாதம்மா, நான் இருக்கும் வரைக்கும் உன் கல்யாணம் நிற்காது, நான் அவளை பார்த்துக்கிறேன் அப்படின்னுட்டு அடியாட்களுக்கு ஃபோன் போட்டு, டேய் எப்படியாச்சும் அந்த தனாவை நம்ம கெஸ்ட் ஹவுஸ்ல வச்சு பூட்டிடுங்க அப்படின்னு போதும் தனா வந்து வெளியில ஓடிட்டு இருக்காங்க. நம்ம லிங்கத்தோட ஆட்களும் விடாம துரத்திட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல நம்ம தனா வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ்ல உள்ள போனதும் உடனே அந்த ரூம்ல வச்சு தனா வந்து பூட்டிடுறாங்க. ஸோ தனா வந்து அழுதுட்டே திறங்குடா அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாரு லிங்கம் போட்ட திட்டப்படி அவங்க ரூம்ல இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சீனு குடிச்சிட்டு வராங்க. மாப்பிள்ளை அந்த ரூம்ல மாயா இருக்காங்க, உங்களை பார்க்கணும்னு சொன்னா என்னன்னு போய் கேளுங்க அப்படின்னு போது, என்னது மாயாவா, இதோ இந்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனு ரொம்ப ஹாப்பியா மாயாவை பார்க்கறதுக்கு ரூமுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம சாரு தான் இருக்காங்க. நம்ம சாரு வந்து மாயா குரல்ல பேசி, சீனு வா சீனு என்ன அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அந்த இடத்துல நம்ம சீனுவுக்கு சாரு மாயா மாதிரி பேசுறது மாயா மாதிரி தெரியுது. மாயா என்ன மாயா, எதுக்காக நீ என்ன கூப்பிட்ட அப்படின்னு போது, இங்க பாரு சீனு வா வந்து பக்கத்துல உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே சாரு என்ன பண்றாங்கன்னா சீனுவை வந்து கட்டி பிடிக்கிறாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க நம்ம சாரு. அப்படின்னு பார்த்து லிங்கம் என்ன பண்றாங்கன்னா மாப்பிள்ளையோட அப்பா கிட்ட போய், இங்க பாரு என் பொண்ணும் அந்த சீனுவும் அந்த ரூம்ல தான் இருக்காங்க, இதுக்கப்புறமா நீ அதுக்கான நாடகத்தை நடத்திக்கோ அப்படின்னதும் உடனே அவர் பயப்படுறாரு. இங்க பாரு நீ மட்டும் நான் சொல்றத கேட்கல, இப்போ உன் பொண்டாட்டி கதை முடிஞ்சிரும் அப்படின்னதும், இல்லைங்க நீங்க சொல்ற மாதிரியே பண்றா அப்படின்னுட்டு உடனே மாப்பிள்ளையோட அப்பா என்ன பண்றாங்கன்னா உள்ள போறாங்க. அங்க பார்த்தோம்னா நேரா கதவை வந்து தட்டுறாங்க. ஏமா கதவை திற அப்படின்னதும் உடனே நம்ம சாரு வந்து கதவுக்கு லாக்க போடாம தான் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல அவரே கதவை திறந்து ஐயோ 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 நாளைக்கு கல்யாணம் என்னமா இங்க நடக்குது அப்படின்னதும் உடனே சாரு வந்து கைத்தாங்களா சீனுவை வெளியில அழைச்சிட்டு வராங்க. ஒட்டுமொத்த பேரும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு போது, ஏமா இங்க என்னம்மா நடந்துட்டு இருக்கு, கௌரவமான குடும்பம்னு நினைச்சேன், ஆனா இப்படி என் பையன் வாழ்க்கையை பறி போயிட்டே அப்படின்னு போது என்ன ஆச்சுங்க பாருங்க, விடிஞ்சா கல்யாணம், இந்த பொண்ணு என்னன்னா இந்த வீட்டு பையன் கூட ஒன்னா ஒரு ரூம்ல சி அசிங்கமா இருக்கு சொல்றதுக்கே அப்படின்னு போது அங்க பார்த்தோம்னா சீனுவும் நம்ம சாருவும் தள்ளாடிக்கிட்டே வராங்க. இதை பார்த்து ஒட்டுமொத்த பேரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. டே சீனு என்னடா இதெல்லாம் அப்படின்னு போது என்னம்மா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சாரு கையவே விட மாட்டேங்கிறாங்க நம்ம சீனு. இங்கே நடக்கிற எந்த ஒரு விஷயமும் நம்ம மாயாவுக்கு தெரியாது இல்லையா? அவங்க ஒரு பக்கம் மாப்பிள்ளையோட அம்மா இருக்கிற இடத்துக்கு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா போதுங்க போதும், இப்படி ஒரு அசிங்கமான விஷயம் இந்த ஊருக்குள்ள நடந்ததா நான் கேள்விப்பட்டதே இல்லை. வெடிச்சா இன்னொருத்தனோட கல்யாணம், நைட்ல இவன் கூட குடும்பம் நடத்துறாச்சி, அசிங்கமா இல்லை அப்படின்னு போதும் உடனே லிங்கம் வந்து ஐயோ என் பொண்ணு வாழ்க்கை பறி போச்சே, நம்ம வச்சு கழுத்தறுத்துட்டாங்களே மாப்பிள்ளை, என்ன மாப்பிள்ளை இது, ரகுராம் இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க, என் பொண்ணு வாழ்க்கையே வீணா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி லிங்கம் ஒரு பக்கம் அவங்க நாடகத்தை ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம ரகுராம் வந்து டே சீனு என்னடா இதெல்லாம் அப்படின்னு போது என்ன மாமா அப்படின்னு கேட்டதும் உடனே ரகுராம் சீனு கன்னத்திலே வந்து பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தனாவும் கதவை தட்ட தட்டனை தட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா லிங்கத்தோட ஆட்கள் பூட்டி வச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ முடிச்சிருது. ப்ரொமோ வந்து வேற லெவலில் இருந்துச்சு. இருந்தாலும் கண்டிப்பாக இந்த திட்டத்தை வந்து நம்ம மாயா வந்து முறியடிப்பாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். லிங்கத்துக்கு 2 போடு போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஸோ.